ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் வந்து ஒரு முட்டை கிரேவி செய்கிறேன். இந்த பாருங்கள், பூண்டு நாலு, கொஞ்சம் பெருசீரகம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் கிராம்பு, முட்டை ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கேன். இதை நான் எப்படி செய்கிறேன், முதல்ல நான் அரைக்கிறேன் பாருங்கள். அரைச்சிட்டு நம்ம முதல்ல சட்டி வச்சு கொஞ்சம் இஞ்சி பூண்டு, அதுலேயும் நம்ம அரைக்கிறதுக்கும் போட்டிருக்கேன். இது பாருங்க, நான் அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம்லாம் போட வேணாம், வெறும் தக்காளி.
இந்த கிரேவி வந்து நம்ம ரசம் சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. பத்தலைன்னா பார்த்து போட்டுக்கோங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகு சீரகம் பொடி. இந்த கிரேவி ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம முட்டையை வெறுமனேன்னு சாப்பிட்றதுக்கு, ஆம்லேட் போட்டு சாப்பிட்றதுக்கு இப்படி சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த பச்சை வடை போயிடும் பாருங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சால்ட்டு. எனக்கு கொஞ்சம் தூக்கலாக வேணும். இந்த முட்டையை நான் இது ரொம்ப நம்ம ரசத்துக்கு சாதத்துக்கும் பரட்டியும் சாப்பிட்லாம், சாம்பாருக்கும் ஆகும். பாருங்கள், ரெண்டாக உடச்சி இப்படி போட்டேன். இது மாதிரி நீங்களும் ஒன்றும் பரட்டவே வேணாம், அப்படியே சாந்தோடு பரட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க. இந்த கிரேவி அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி நம்ம தக்காளி ரெண்டு சேர்த்துருக்கிறதுனால நமக்கு காரம் எல்லாம் சரியாக இருக்கும். கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. உரப்பு வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. அப்படியே மூடி வைக்க வேண்டியதுதான். இது மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், எதாக இருந்தாலும் பண்ணுங்கள். பாய். சூப்பராக இது முட்டை வந்து சாம்பாருக்கு, ரசத்துக்கு பிரட்டி சாப்பிட்லாம். நம்ம வந்து சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். இது மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.